வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போவது தோப்புக்கரணத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தோப்புக்கரணம் எப்படி செய்தால் நன்மை நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதிகாலையில் பல் துலக்கி உடல் நீராடி நம் முன்னோர்களின் வழிகாட்டுதலின்படி உள்ளம் உடல் காக்க அதிகாலை தோப்புக்கரணம் போட வேண்டும். தோப்புக்கரணம் ஒரு உன்னதமான பயிற்சி அல்லது யோகா என்றே அதை கூறலாம். 48 ஆண்டுகளுக்கு முன் பள்ளிகளில் தண்டனையாக பயிற்சிவித்தனர் இந்த தோப்புக்கரணத்தை. தோப்புக்கரணம் சுத்தமான சம நலமான இடத்தில், அதாவது மரத்தின் கீழ் என்றால் மிகவும் நன்று. மரத்தின் கீழ் செய்ய வேண்டிய பயிற்சி என்றே கூறலாம். ஆடைகள் தளர்வாக இருத்தல் அவசியம். இரு காலையும் உடலையும் உடல் அகலத்திற்கு வைத்து நின்று கொள்ளவும். வலது காதை இடது கையாலும் இடது காதை வலது கையாலும் பிடித்து கொள்ள வேண்டும். இந்நிலையில் முழங்காலை மடக்கி உட்கார்ந்து எழ வேண்டும். உட்காரும் பொழுது மூச்சினை மெதுவாக உள்ளே இழுக்கவும். எழும்போது மூச்சினை மெதுவாக வெளியே விடவும். இப்பயிற்சி முதலில் 5 முறையும், பின்பு 7 முறையும், பின்பு 9 முறையும் பழகினால் நன்மை பயக்கும். முடிந்தால் 21 தோப்புக்கரணம் போடுவது பயிற்சியை மேற்கொள்வதற்குரியத அங்கமாக கூறப்படுகிறது. உடலுக்கு நன்மை பயக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் உள்ளிழுக்கும் மூச்சு காற்றில் உள்ள பிராணவாயு 70% மூளைக்கு சென்று உள்ளுக்கு புத்துணர்ச்சியும் உள்ளத்திற்கு ஒரு நிலைப்பாடும் கிடைக்கிறது. நம் நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு ஆரோக்கியம் அடைகிறோம். குழந்தைகளுக்கு மூளை செயல்பாட்டை அதிகரிக்க, கல்வி கேள்விகளில் அறிவுகள் பெருக இதை பழகினால் நன்மை பயக்கும். நாமும் பயிற்சியை மேற்கொண்டு நல்லதொரு ஆரோக்கியமான மனித சமுதாயத்தை படைப்போம். இன்று நாம் இந்த பதிவில் தோப்புக்கரணம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றியும் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான வழியை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.